இது வச்சா அசிங்கமா? தாடி வளர்ந்தால் அசிங்கமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன சுன்னத் அசிங்கமா? முகத்தில் தாடி வளர்ப்பது சுன்னா என்று சொன்ன இந்த இஸ்லாத்துக்குள் அசிங்கமாக பார்க்கிற இந்த இளைஞர் சமூகம் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறார்களா? அல்லாஹ்வுடைய தூதரை விரும்புகிறார்களா? புரியலங்க. ஆனால் மாட்டு மத கலாச்சாரம், ஒரு நடிகன் இஞ்சால முடிய வெட்டினா அவனும் வெட்டுறான், பிஞ்ச ட்ரௌசரை போட்டா பிஞ்ச ட்ரௌசரை போடுறான், இந்த பக்கம் இந்த இந்த கொலர் வந்துட்டு முண்டா அந்த டிஷர்ட்டை போடுறான், அதான் ஃபேஷன் என்றான், இதுதான் ஃபேஷன் என்றான். யாரோ ஒருவன் படத்துக்காக, பணத்துக்காக, அவன் இனத்துக்காக அவன் ஹீரோவாக இந்த நாடுகளில் உலகத்துக்களில் முன்வருகிற போது அதை கண்டு மாறி போகிற இந்த இஸ்லாமிய இளைஞர் சமூகத்துக்கு இந்த தாடி ஒரு சுன்னா அது கேவலமாக தெரியுமாக இருந்தால், நடிகன் வெட்டுகிற முடி அது அழகும், அல்லாஹ்வுடைய தூதர் விட்ட முடி அது அசிங்கமும் என்றால், இந்த இளைஞர் சமூகத்தையும் இந்த தாடி வலிக்குகின்ற உறவுகளையும் என்ன சொல்லுவது தோழர்களே? நவுது பில்லாஹி மின்.